அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். சில நேரம் பாருங்க, நம்முடைய அற்புதத்தை நாம் அனுபவிப்பதற்கு முன்பாக அதோடைய முன் ருசி மாதிரி நமக்கு தெரிந்த ஒரு ஆள் வந்து அந்த அற்புதத்தை அனுபவிப்பாரு நம்ம ஜெபத்தின் மூலமா. சில நேரம் இப்படி இருக்கு நடக்கும் பாருங்களேன், நம்ம ஒரு காரியத்திற்காக நமக்கு ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், அதே காரியத்திற்காக நமக்கு தெரிந்த ஒரு நண்பர் அல்லது சகோதரர் சகோதரி அவங்களும் ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது காட்டிலும் அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம எப்படி யோசிச்சிருவோம், ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்சுட்டார், நமக்கு செய்யல இல்ல. ஆனா ஆண்டவரோட பார்வையில உனக்கு ஒரு சைன் தரேன், ஒரு அடையாளம் தரேன், உன்னுடைய ஆசீர்வாதம் வருகிறது என்பதை. ஆமென். அப்ப அவங்க வாழ்க்கையில நடக்கிற ஒரு அற்புதம், ஒரு சைன் போர்டு எதுக்கு அப்படின்னா, உன் அற்புதம் வந்துட்டு இருக்குன்றதுக்கு. ஆமென். ஒரு அற்புதம் பாருங்க, ஆதியாகமம் 20:18 வசனம். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். அடுத்து 21 அதிகாரத்துல பாருங்க, கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்ப ஆபிரகாமுக்கு 99 வயதா இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து மறுபடியும் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அவன் பெயரெல்லாம் மாற்றி விடுகிறார். அடுத்து சொல்றாரு, அடுத்த வருஷம் வருவேன், அவன் கையில ஒரு பேபி இருப்பான், ஈசாக்கு இருப்பான்ட்டார். இப்ப இன் பிட்வீன் என்ன நடக்குது அப்படின்னா, அபிமெலேக் அவன் வந்து பாருங்க, ஆபிரகாம் ஒரு சூழ்ச்சி பண்ணி என்ன பண்ணிட்டாரு, தான் உயிர் காப்பாற்றணும்ட்டு சாராள போய் என் தங்கை சகோதரின்னு சொல்லிட்டு அதை அபிமெலேக்க சகோதரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டு போயிட்டார் பேலஸ்க்கு. அங்க பாத்தீங்கன்னா கர்த்தர் வாக்குத்தத்தத்தை இவள் சுமக்கிறபடியால் இவளை பாதுகாத்தார். அங்க அபிமெலேக் சொல்லுவான், நான் உத்தம இருதயத்தோடு தான் இதை செய்தேன். உடனே ஆண்டவர் பாருங்க அவன்கிட்ட பேசுவாரு, சரிதான்ப்பா, அதனாலதான் உன்னை நான் தடுத்தேன் அப்படின்னுவார். அப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20:17 போட்டிருக்கோம். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்தபடியால். அப்ப ஆண்டவர் வந்து கர்ப்பத்தெல்லாம் அடைத்திருந்தாராம்.
அப்ப ஆபிரகாம் என்ன பண்றான்? அவனுக்காக வேண்டுதல் செய்கிறான். ஆமென். அப்ப ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். இன்னைக்கு நான் ஒரு கீ சொல்றேன். நீங்க ஒரு குழந்தைக்காக நீங்க ஆண்டவர்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அல்லது நீங்க ஒரு காருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, அல்லது ஒரு வாகனத்திற்காக, அல்லது ஒரு வீட்டிற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, அல்லது ஒரு பிஸ்னஸ் ப்ராஃபிட்ஸ் நல்லபடியா போகணும். நான் சொல்றேன், இதே ஏரியால இருக்க இன்னொருத்தவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. குழந்தை இல்லாத இன்னொரு தம்பதியினருக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. வீடு இல்லாத ஒரு குடும்பத்திற்காக நீங்க என்ன பண்ணுங்க, அந்த பிரதர் அந்த சிஸ்டர் அவங்களுக்காக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஸோ நம்ம அப்படி ப்ரேயர் பண்றப்ப அந்த பிரின்சிபல் எப்படி ஒர்க் ஆகும்னா, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதத்திலே நாம் களி கூறும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும்படியாய் செய்கிறார். அப்படின்னா நானும் நல்லா இருக்கேன், அவரும் நல்லா இருக்காரு. தேவநாமம் என் மூலமாக மகிமைப்படுது, அவர் மூலமாக மகிமைப்படுது. ஆமென். நான் சொல்றேன், கர்த்தர் தாம் சொன்னபடியே உங்களுக்கு செய்வார். அவர் என்ன சொன்னாரோ, எப்படி இருக்கும்னு சொன்னாரோ அப்படி இருக்கும். அவர் எப்படி இருக்கும்னு சொன்னாரோ அதே மாதிரியே உங்களுக்கு அற்புதம் நடக்கும் பாருங்க. ஆனா இந்த சீக்கிரட்டை கத்துக்கோங்க. ஒரு குடும்பத்துல அல்லது ஒரு ஆளை நீங்க தெரிந்து கொண்டு என்ன அற்புதத்துக்கு நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ அதே அற்புதத்திற்காக அவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அவர்கள் தேவையும் சந்திப்பார், உங்கள் தேவையும் சந்திப்பார். அவர்களுக்கும் அற்புதம் செய்வார், உங்களுக்கும் அற்புதம் செய்வார். நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் கேட்பார். நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அந்த அற்புதம் உங்களுக்கு அடையாளமா இருக்கும். நீங்கள் அற்புதங்களை அனுபவிப்பீர்கள். கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே கடாட்சமாவார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே உங்களுக்கு செய்தருளுவார். நீங்கள் அவருடைய அற்புதத்தை அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.